ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களோட பண கஷ்டமோ இல்லை மன கஷ்டமோ உடனே தீரணும் அப்படின்னா இந்த சாமி கிட்ட இதை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உடனே நடக்கும். என்னோட அனுபவத்தில் நூறு சதவீதம் உடனே நடந்தது. அப்படி ஒரு ஆச்சரியமான வழிபாட்டையும் கடவுளையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளோட எல்லா பதிவுலையும் சொல்கிறது தான், நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சி பண்ணுங்கள், அப்போ தான் நூறு சதவீதம் அது வெற்றியை தரும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது எந்த மாதிரி விஷயங்கள், எந்த கடவுளை வழிபாடு பண்ணணும், என்ன சொல்லி வழிபாடு பண்ணணும். ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகையோட ஒரு எழுத்தாளர் அவர். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அந்த பத்திரிகை வேலையாக அவர் வந்து வெளிநாடு போயிருக்கார். அப்படி போயிருக்கப்ப அவர் தங்க வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் ஒரு பகுதி. அதனால் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆங்கிலேயரோட வீட்டில் வந்து அவர் தங்குற சூழ்நிலை வருது. அவரும் சம்மதிக்கிறாரு, அவரோட நண்பர் தான் போல். சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்குறார். இப்போ இவர் என்னன்னா, இவருக்கு விருப்பமான கடவுள் இருப்பாங்க இல்லையா, அந்த விருப்பமான கடவுளோட ஃபோட்டோ, அந்த சாமியோட ஃபோட்டோ வச்சுருப்பார். எப்பவுமே கூட வச்சுருப்பார், பிரார்த்தனை பண்ணுவார். அந்த கடவுள்கிட்ட தான் தன்னோட கோரிக்கையெல்லாம் சொல்லுவார். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டோட சொந்தக்காரர் கேட்குறார் அந்த பத்திரிகை நபர்கிட்ட, படத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டது. அதுக்கு இவர் சொல்கிறார், அவர் வேறு யாரும் இல்லை, அந்த படத்தில் இருக்க கடவுள் வந்து நான் தினமும் வணங்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமா அப்படின்னு அவர் அடுத்த கேள்வி கேட்குறார். நாம் நினச்சது நடக்குமா? இப்போ அவரோட கேள்விக்கு இந்த பத்திரிகையாளர் பதில் சொல்கிறாரு, நீங்கள் உண்மையாக வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். அவர் வந்து ஒரு அபாரமான சக்தியுடைய கடவுள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இவர் சொன்ன இந்த வார்த்தையும் அந்த சொல்கிற விதமும் கேட்டு அவர் வந்து ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு தோரணை இல்லாமல் சொல்லுவோம்ல, ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவர் சொல்கிறார். எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு வேதனை, என்னோட மனைவி அதை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தினமும் அழுகுறாங்க, அதனால் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறார். நீ யார் வேணால் பிரார்த்தனை பண்ணிக்கலாம், அவர்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப ஆழமாக மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை கொடுக்கக்கூடிய கடவுள் தான் அவர் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன அந்த விதத்தை ஏற்றுக்கிட்டு மனமுருகி எங்களோட பிரச்சனை தீரணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, அவங்க வீட்டுக்கு வந்து டெலிஃபோன் அடிக்குது. ஃபோனை போய் எடுக்கிறார். எடுத்த உடனே ஹலோ, யார் பேசுறது அப்படின்னு கேட்குறார். அப்போ ஆப்போசிட்டில் பேசினா அந்த நபர் சொல்கிறார், என்னோடய குரலையே மறந்து போச்சாப்பா உங்களுக்கு, நான் தான் பேசுகிறேன் அப்படின்னதும் அப்படியே ஒரு ஃபோனை ஒரு நிமிஷம் பிடிச்சிட்டு அப்படியே அழுகிறார் கதறி. அழுதுட்டு அடுத்த நிமிஷம் அந்த ஃபோனில் என்ன பேசணுமோ எல்லா விஷயத்தையும் பேசுகிறார். பேசிட்டு முடித்த உடனே நேராக ஓடி வர்றார். ஓடி வந்து அந்த மணியன் கையை பிடிச்சிட்டு அழுறார், நீங்கள் சொல்கிறது உண்மைதான், உண்மையிலே இவர் தான் வந்து எங்களோட தெய்வம் இந்த நிமிஷத்துலேருந்து அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த பத்திரிகையாளருக்கு புரியல என்ன ஆச்சு அப்படின்னதும் அப்போ அவர் சொல்கிறார், கொஞ்ச நாளாக எங்கள் பையன் வீட்டை விட்டு போயிட்டான், என் மனைவி அதை நினச்சி தினம் தினம் அழுறா, அதுதான் எனக்கு பெரிய வேதனையாக இருந்தது. நான் நீங்கள் சொன்ன இந்த தெய்வத்துக்கிட்ட மனமுருகி என் பையன் கிடச்சணுன்னு என்ன, இப்போ வந்த ஃபோன் என் பையன்தான் பண்ணான், இன்னும் ரெண்டு நாளில் வீட்டுக்கு வரானா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிக்கிட்டு உண்மையிலேயே இவர் தான் தெய்வம் அப்படின்னு சொன்னாராம். அந்த பிரபலமான பத்திரிகை எது அப்படின்னா ஆனந்த விகடனில் எழுத்தாளராக இருந்த மணியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபரோட வாழ்க்கையில் நடந்தது தான் இது. அந்த ஆச்சரியமான சம்பவத்தை செஞ்ச கடவுள் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா? நம்மளோட பேசும் தெய்வம் மகா பெரியவா தான். நீங்கள் பெரியவா கிட்ட எப்படிப்பட்ட கோரிக்கையும் மனமுருகி, பெரியவா வேறு வழியே இல்லை, நீங்கள் இதை எனக்கு செஞ்சு தான் தரணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட ஆழமான பக்தியோட பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்த நிமிஷம் நடக்கும். இது வந்து இந்த பக்தரோட மனக்குறை போச்சு. பணம் பண கஷ்டம் போகணும்ல. எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய பண கஷ்டம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். ஏன்னா குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். என்னென்னா ஆத்விக்கும் ஆதவும் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூல் போகிறானுங்க. கொண்டே விட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருக்கானுங்க. அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. இருந்தாலும் நேற்று நடந்த சம்பவம் ரொம்ப விசித்திரமானது. என்னென்னா அவங்க ஸ்கூல் போகிறாங்கன்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டிலு அது ஸ்கூலுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு வந்தது வீட்டுக்கு வந்தது ஆத்விக் சொல்கிறான், அதாவது பெரியவா ஃபோட்டோ பார்த்து, தாத்தா இங்கே பார், நான் வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கேன், அப்புறம் இல்லைன்னா வாங்கிக்கணும் எல்லாத்தையும் சொன்னான். அப்பா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், அப்பா வாங்கி கொடுக்கலடா, தாத்தா தான் வாங்கி கொடுத்தாங்க, தாத்தா தான் நமக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க, தாத்தா மூலியமாக தான் நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம் அப்படின்னதும், தாத்தா நீ தான் வாங்கி கொடுத்தியாமா அப்படின்னு சொன்னான். சரி, எனக்கு ஒரே சந்தோஷம். அப்புறமா சொல்கிறான், நீனும் என் கூட ஸ்கூலுக்கு வரியா அப்படின்னு கேட்டான். நான் தாத்தாவை கண்டிப்பாக வருவாங்கடா அவன் கூட அப்படின்ட்டு, நீ தாத்தாவுக்கு வாட்டர் பாட்டில் கொடுக்குறியா அப்படின்னதும், நான் கொடுப்பேன்ப்பா, நான் குடிச்சிட்டு தாத்தா கேட்டால் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறான். தாத்தா உனக்கு நான் ஒரு சாக்லேட் வச்சுருக்கேன், அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து ஏன் இங்கே சொன்னேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு குழந்தை மனசோட அந்த வெள்ளந்தியா, இப்போ அவன் பேசுகிறான் இல்லையா, அவன் வாட்டர் பாட்டில் வந்து அவனுக்கு தெரியாது வாட்டர் பாட்டில் வந்து எச்சில் பண்ணிட்டு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் இல்லை. சாக்லேட் வந்து தாத்தா சாப்பிடுவாங்களா சாப்பிட்லையா, அந்த குழந்தைக்கு வந்து எந்த அளவுக்கு வெள்ளை மனசோட கடவுளை நெருங்குதோ அதே மாதிரி வெள்ளை மனசோட நீங்கள் முழுமையாக நம்பி, ஸ்கூலில் விடும்போது கூட தாத்தா அவங்க கூட தாண்டி இருக்காங்க, அதனால் பயப்படக்கூடாது தம்பி அப்படின்னு சொன்னேன். சரிப்பா அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அழுவ ஆரம்பிச்சிட்டான் ரெண்டு பேரும். அது இயல்பாக நடக்கிறது தான், இருந்தாலும் நமக்கு பெற்றவங்க இல்லையா லைட்டாக வருத்தமாக இருக்கும். இதுக்கே எவ்வளோ வருத்தம் அப்படின்னா நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம், பெரியவா வந்து பதிமூணு வயசுலேயே மடாதிபதியாக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. பெரியவாவை பெற்ற அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை நினச்சி கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. சரி, போன வாரம் புதன்கிழமை என்னோடய தம்பிக்கு வந்து பொன் குழந்தை பிறந்தாங்க. பொன் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஹாஸ்பிட்டலில் பேசியிருந்தோம். என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, எங்களுக்கு பேக்கேஜ் மாதிரி கொடுத்துருங்க, டெலிவரிக்கு எவ்வளோன்னு சொல்லிடுங்கன்னா அவங்க ஒரு அமௌண்ட் சொல்லிட்டாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு பேக்கேஜாக கொடுத்துருங்க sir, full A to Z நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு. சரின்னு எல்லாமே பேசியாச்சு.
நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறதால எல்லாருமே ஆள் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு அந்த டெலிவரி அமௌண்ட்டை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிரித்தாச்சு. என்னாச்சு அப்படின்னா, ஃபாரினில் எங்கள் மாமா இருக்காங்க, அவங்க கொஞ்சம் அமௌண்ட் தரேன்னு சொன்னாங்க. என்னென்னா டிஸ்சார்ஜ் வந்து திங்கக்கிழமை பண்ணுறதா ஒரு ஐடியா இருந்தது. அவங்களும் அதான் சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, வேணாம் அவ்வளோ நாள் இருக்க வேண்டாம், நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை டிஸ்சார்ஜ் பண்ணிங்கன்ட்டாங்க. ஃபாரின்லேருந்து இப்போ பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னா வயர் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும். அப்படி போட்டோம் அப்படின்னா வயர் ட்ரான்ஸ்ஃபரில் ஒரு ரெண்டு டிஃபிகல்ட்டான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவான். சில சமயம் வந்து பேங்க் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு பேங்க் ஒர்க்கிங் டே வரைக்கும் டைம் எடுக்கும். எல்லா நேரங்கள்லையும் இது நடக்காது, சில சமயங்கள் நடக்கும். என்னென்னா நம்ம ஊர் காசு, அதாவது அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற பணம் நம்ம ஊர் காசுக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கே டெபாசிட் ஆகும். அப்படி ஆகிறது தான் நமக்கு வந்து ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக கிடைக்கிற பணம். இது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க போட்ட பணம் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வரல. என்னென்னா வெயிட்டிங் ஃபார் செட்டில்மெண்ட்டுன்னு வந்துருச்சு. அப்படின்னா பேங்க் திறந்தாதான் திங்கக்கிழமை காலையில் தான். ஆனால் டிஸ்சார்ஜு ஞாயிற்றுக்கிழமை காலையில். இது எனக்கு சனிக்கிழமை சாயந்தரத்துலேருந்து மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்னென்னா இந்த பணம் இப்போ வருமா வராதா? ஏன்னா பணம் வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் தேவைப்படுது. இப்போ எனக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு சோர்ஸ் இல்லை. என்னென்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தெட்டாம் தேதினா எனக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும். ஆனால் அந்த டைமுக்கு வந்து கஷ்டம். முப்பதாயிரம் ரூபா மாத கடைசியில் யாரும் தரது அதை விட பெரிய கஷ்டம். சரின்னு வேறு வழி இல்லாமல் என் நண்பர் ஒருத்தரை தான் நான் வந்து சரி கேட்கலாம் அப்படின்னு ஐடியா வச்சுருந்தேன். அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கும்ல, நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னா சரின்னு அவரும் சரின்ட்டார். சரி ஓகே பார்த்துக்கலாம். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் கிரெடிட் கார்டை அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா, கேஷ் தான் பே பண்ணணுமா. இது அடுத்த பிரச்சனை. சரி இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அன்னைக்கு சாயந்தரத்துலேருந்து, ஏன்னா மறுநாள் காலையில் பத்தரை மணிக்கு டிஸ்சார்ஜ், ஒரு எட்டரை மணிலேருந்தே டென்ஷன் ஆகிட்டே இருக்குது. காலைல பத்தரை மணிக்குள்ளே முப்பதாயிரம் யார்கிட்ட கேட்கறது, எப்படி வரும் அப்படின்ட்டு. சரி வேறு வழியே இல்லை, நேராக பெரியவாட்ட வந்தேன். அப்பாட்ட, அந்த அப்பா இங்கே பாருங்கள், நான் எப்பெல்லாம் பிரச்சனையில் இருக்கணும் அப்போல்லாம் தான் உங்களை வந்து கேட்குறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் எப்பவும் சந்தோஷத்தில் இருந்தாலும் உங்களை தான் வந்து கேட்குறேன். நான் சின்னதாக ஒரு பொருள் வாங்கினா கூட உங்கள்கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுப்பேன். அதே மாதிரி தான் நான் வந்து இப்போவும் எப்போவும் உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன். என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு பணம் வேணும் எனக்கு காலையிலக்குள்ளே அப்படின்ட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பா மாலை ரெண்டே முறை தான் மனமுருகி நீங்கள் வந்து இந்த உதவி இல்லைன்னு சொல்லாமல் கட்டாயம் எனக்கு பண்ணணும், என்னோடய பண கஷ்டத்தை போக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். மறுநாள் காலையில் நண்பரே ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்னங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். ஒரு ஒம்பது மணி போல். இல்லைங்க பணமாக கேட்டிருக்காங்க, அதான் ரெண்டு மூணு இடத்துல கேட்டிருக்கிறேன் அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி ஆகலைன்னா கஷ்டப்படாதீங்க, நண்பர் ஒருத்தர் வச்சுருக்கிறாரு, எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்டார். நான் திங்கக்கிழமை மத்தியானம் பணம் கிரெடிட் ஆகிடும், கிரெடிட் ஆனவுடனே அப்படியே எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரி அப்போனா ஒன்று வெயிட் பண்ணுங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நானே கேட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவருமே நமக்கு தெரிஞ்சவர் தான். அவர்கிட்ட என் பேரை சொல்லி இந்த மாதிரி என் தம்பிக்கு டெலிவரி ஆகிருக்கு, பணம் வேணும், திங்கக்கிழமை தரேன்னு சொல்கிறாரு அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி உடனே கொடுத்துட்டார். உடனே அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி அப்புறம் தம்பி தம்பி ஒய்ஃபு குழந்தை பாப்பாவோட வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன் நான் இந்த இடத்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நீங்கள் மந்திரம் வந்து பெரியவாவோட சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமலையாக இருக்கட்டும், நீங்கள் ராமநாமம் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை வேறு மந்திரங்கள் படிக்கிற நபராக இருக்கட்டும், காயத்ரி மந்திரமாக இருக்கட்டும், ராமநாமமாக இருக்கட்டும், அந்த கடவுள் மேலே அளவு கடந்த அன்பு. நான் வந்து தம்பி சொன்னால ஆத்விக், அந்த மாதிரி வெள்ளந்தையா எல்லா கடவுளுமே ஒரு இடத்துல வந்து பக்தர்கள் மேலே அளவு கடந்த அன்பை எப்போ வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த வெள்ளந்தையான அன்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இவரோட கதை படிச்சிருப்பீங்க, நானே சொல்லியிருப்பேன். அவர் வந்து கறியை வந்து சிவனுக்கு வைக்கலாமா அப்படின்னு அவருக்கு தெரியாது. வாயில தண்ணி எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணுவார், அது வந்து சரியான அவருக்கு தெரியாது. காலை தூக்கி சிவலிங்கத்து மேலே வைக்கிறோமே அது அபச்சாரம்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் மனசு, அவர் செஞ்ச உள்நோக்கம் எதை நோ குறிப்பிடுது அப்படின்னா, கடவுள் கஷ்டப்படுவார், கடவுள் பசியோடு இருப்பார், கடவுள் அழுக்காக இருக்கார், கடவுளுக்கு கண்ணு வேணும், அவருக்கு கண்ணை நம்ம கொடுக்கணும். இந்த நோக்கத்துக்காக தான் கண்ணப்ப நாயனார் வந்து அதை செஞ்சார். நம்ம வெளியிலேருந்து பார்த்தோம்னா அதெல்லாமே வந்து அபச்சாரம், அதெல்லாம் தப்புன்னு சொல்லலாம். ஆனால் கடவுள் வந்து அந்த வெள்ளந்தியான மனசு தான் பார்க்குறாரு. நீங்கள் அந்த வெள்ளந்தியான மனசோட உங்கள் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும், இப்போ உங்களுக்கு பண கஷ்டம் இருக்குதா, கவலையப்படாதீங்க, இருக்கவே இருக்குது. பெரியவா சொன்னது ஒரு பக்தர் இதோட பல முறை இந்த கதையை சொல்லியாச்சு. இருந்தாலும் பெரியவா மேலே நம்பிக்கை வச்சுக்கோங்க. சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமலை படிங்க. எதை படிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் அகவல் படிங்க. விநாயகர் அகவல் படிக்கிறீங்க, சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமலை படிக்கிறீங்க. அடுத்து இது ஒரு பக்தர் அவங்க அப்பாவுக்கு குலதெய்வமே பெரியவா தான். பெரியவா இல்லாமல் ஒரு சின்ன பிள்ளையார் சுழி கூட போட மாட்டார். அப்படி ரொம்ப தீவிரமான பக்தி. ஆனால் பையனுக்கு குடும்பம் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்ன தான் பெரியவா பெரியவான்னு அப்பா ஒன்றாலும் நம்ம குடும்பம் வந்து நல்லா சந்தோஷமாக இல்லையேன்னு அவருக்கு வருத்தம். ஏன்னா பணம் இல்லை. ஒரு நாள் அப்பா, பையன், மருமக மூணு பேரும் தரிசனத்துக்கு போகிறாங்க. அப்பாவுக்கு வந்து பெரியவாவை பார்த்தா போதும், அவர்கிட்ட எதுவும் கேட்கணும். அவர் வந்து அந்த சிவபெருமானோட அம்சம், அவர் உலகத்தில் இருக்க அத்தனை கடவுளோட அம்சம் அவருக்கு. அதனால் அவரை பார்த்துட்டு இருந்தால் போதும், அவர்கிட்ட போய் காசு கொடு பணம் கொடுன்னு கேட்குறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அவர்கிட்ட கேட்க வேண்டியது எத்தனையோ விஷயம் இருக்குது, அதை போய் இதை போய் கேட்குறதான்னு நினைக்கிறார். ஆனால் பையன் அப்படி இல்லை, வாழ்கிறதுக்கு வந்து பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நித நிதர்சனமான மனிதர் அவர். மருமகளுக்கு ரொம்ப வருத்தம். அவங்க மனைவி அவங்க போயிட்டு பெரியவாட்ட சொல்லலை. ஆனால் பெரியவா வந்து உடனே, ஏன்னா நம்ம தெய்வத்தான் தெரியாதா, நம்ம போகிறதுக்கு முன்னாடியே எங்கேயோ ஒரு மூலையில் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். உடனே நம்ம தெய்வம் ஏதோ ஒரு மூலையில் ஆள் அனுப்பி நமக்கு அதை சரி பண்ணி கொடுத்துரும். கிட்ட கூப்பிட்டு மந்திரத்தை சொல்கிறாங்க, இதை மனசார படிச்சுட்டு வரணும், ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது வையி உன்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி விளக்கேற்றி சாமி கும்பிடுன்னு சொல்லி உபதேசம் பண்ணி அனுப்பிச்சிருச்சு. அந்த மருமக வந்து பெரியவா வார்த்தையை ஒரு பொட்டு மீற மாட்டாங்க. பையனுக்கும் பெரியவா மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் என்னென்னா வருத்தம் அதை விட அதிகமாக இருக்குது. வராங்க வீட்டுக்கு, அவங்க சொன்ன மாதிரி பூஜையில் ஒரு விளக்கேற்றுறாங்க, ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சுட்டு அதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு வந்து பக்தி வந்து வெளிப்படலைன்னா கூட வேலையில் அவ்வளோ தீவிரமான நபர் இவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆழமாக என்னை பாதித்த ஒரு விஷயம் அப்படின்னா இந்த பெரியவாவோட சம்பவம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். அவர் வேலையில் ரொம்ப சுறுசுறுப்பான நபர், ரொம்ப தீர்க்கமாக பண்ணக்கூடியவர், எதையுமே ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணக்கூடியவர். ஒரு நபர் அவங்க ஆஃபீஸோட உயர் அதிகாரி வராரு. ஏதோ ஒரு ஆராய்ச்சிக்காக இந்தியாவில் சில இடங்களுக்கெல்லாம் போகணும், அதுக்காக வந்திருக்கிறார். இப்போ உடனே அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு கைடு மாதிரி இருந்து அவருக்கு எல்லாத்தையும் வசதியும் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த நபரை தான் ஆஃபீஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவர் கூடயே போகிறாரு. வேண்டிய எல்லாத்தையும் பண்ணுறாரு. ஒரு பொட்டு முகம் சுளிக்க மாட்டார். கேட்டது எந்த நேரமாக இருந்தாலும், கேட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக கொண்டு வந்து கொடுப்பாரு. அவர் என்ன சொல்கிறாரோ, அதாவது கோடு போட்டால் ரோடு போடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கார். அப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமான்னு அந்த வெளிநாட்டுக்காரே மிரண்டு போகிற அளவுக்கு. சரின்னு அவர் வந்த வேலை முடிஞ்சு இப்போ வெளிநாடு திரும்பி போனோம். ஏர்போர்ட்டில் வச்சு ஒரு கவர் கொடுக்குறாரு. கவர் கையில் கொடுத்து இதை போயிட்டு உன்னோட மேலதிகாரி, இங்கே இருக்கிற மேலதிகாரிகிட்ட கொடுன்னு சொல்லி கொடுக்குறாரு. சரின்னு அந்த கவரை ஓப்பன் பண்ணல, கொண்டு வராரு. கொண்டு வந்து மேலதிகாரிகிட்ட கொடுத்தது. மேலதிகாரி கவரை ஓப்பன் பண்ணி படிக்க படிக்க அப்படியே ஆச்சரியத்தின் உச்சத்துக்கே போகிறாரு. என்ன சார் என்ன அப்படின்னு இவர் கேட்டோடனே, இந்த பார்ப்பா, உன்னை அந்த வெளிநாட்டவர் பாராட்டி எழுதியிருக்கிறார். இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ தொழில் பக்தியாக, நேர்த்தியான, உண்மையாக, பாசத்தோட அணுகக்கூடிய ஒரு நபரை நான் பார்த்ததில்லை. அதனால் இவருக்கு அவர் இருந்துட்டு இருந்த பதவியிலிருந்து மூணு மடங்கு, அதாவது மேலே வரக்கூடிய ஒரு பதவியும் எட்டு மடங்கு சம்பளத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்க சொல்லி எழுதியிருக்கிறார்ப்பா. அப்போ அவரோட சம்பளம் ஏதோ இரநூத்தி சொச்சமோ முந்நூற்றி சொச்சமோ தான், எட்டு மடங்குனா பார்த்துக்குங்க, அப்படியே கொடுக்க சொல்லியிருக்கிறார்ப்பா அப்படின்னு அப்படியே மிரண்டு போவார். நேராக அந்த கவரை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா பூஜை அறையில் உட்காந்து அவங்க மனைவி வந்து அந்த மந்திரத்தை படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர் ஒன்றுமே சொல்ல மாட்டார். நேராக போயிட்டு அந்த கவரை வச்சுட்டு கை கால் அலம்பிட்டு கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சு இவரும் சேர்ந்து அந்த மந்திரத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க. அப்போ அவங்க அப்பா சொல்லுவார், இதான் சொன்னியடா பெரியவா என்ன செய்வா என்ன செய்வான்னு. அவர்கிட்ட போய் கேட்கணும்னு அவசியம் கிடையாதுடா. பெரியவா வந்து வாழும் தெய்வம், கடவுள்ரா அவர், மகானுக்கெல்லாம் மகான், கடவுளுக்கெல்லாம் கடவுள். அவர் முன்னாடி போய் நின்னா போதும், உனக்கு என்ன வேணுமோ அவருக்கு தெரியும், எப்போ கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னு தெரியும். இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு, தப்பு தான்ப்பா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த பொண்ணுக்கு, மருமகளுக்கு பெரியவா உபதேசம் பண்ண மந்திரம் கனகதாரா சோஸ்திரம். எனக்கு பண பிரச்சனை இருக்குது சார், எனக்கு கனகதாரா சோஸ்திரம் வந்து முறையெல்லாம் படிக்க தெரியாது. தப்பாக கூட படிங்க, தப்பு தப்பாக கூட படிங்க, ஒன்றும் கிடையாது. கடவுள் நீங்கள் வந்து தப்பு தப்பாக படிக்கிறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பண்ணி அவர் வந்து டீச்சர் கிடையாது. அந்த எரர்ப்பா உனக்கு ரெண்டு மார்க் தான் போடுவோம், ஒரு மார்க் தான் போடுவோம். எந்த நோக்கத்துக்கோட, எந்த நம்பிக்கையோட, எந்த மனசோட படிக்கிறீங்கிறது தான் விஷயம். எனக்கு கூட ஆரம்பத்தில் கனகதாரா சோஸ்திரம் வந்து சரியாக படிக்க வராது. நான் படிக்கும்போது சில இடத்துலலாம் தப்பு தப்பாக படிப்பேன். ஒரு சமயம் வந்து நான் வந்து படிக்க படிக்கவே, பொதுவாக மந்திரத்தோட நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்ச விஷயத்திலே படிக்க படிக்கவே தன்னாலேயே உங்களை திருத்திக்கிற ஒரு ஆழமான ஆற்றலை கொடுக்கக்கூடியது மந்திரம். அதனால் எனக்கு சமஸ்கிருதம் வராது சார், சமஸ்கிருதம் வரலனாலும் தப்பு தப்பாக கூட படிங்க. ஆனால் இந்த மந்திரம் கனகதாரா சோஸ்திரம் பெரியவா படிக்க சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக பெரியவாவும் மகாலட்சுமியும் ஆதிசங்கரர் குருநாதர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடினார் குரு.
குருவருளோட கூடிய திருவருள் எனக்கு கிடைக்கும், நிச்சயமாக என் பண பிரச்சனை தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நொடியே உங்களுக்கு பெரிய மாற்றம் நடக்கும். என்ன பெரிய பிரச்சனை நம்ம எல்லாருக்கும்னா, ஒரு முறை ரெண்டு முறை படிச்சுட்டு உடனே நடக்கலை, உங்களுக்கு மட்டும் உடனே நடக்குது, எனக்கு உடனே நடக்குதுன்னு இல்லைங்க. நான் வந்து ஒரு ஒரு மந்திரத்தையும் குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேலே உருவு ஏற்றுறதுன்னு சொல்லுவாங்க, அதாவது சொல்லி வச்சுருக்கிறேன். அதனால் நான் சொல்லும்போது உடனே நடக்கிறது. இதுக்கு வந்து அதுதான் காரணம் கிடையாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம், நீங்கள் நூறு சதவீதம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோடி முறை கோடி சதவீதம், அதாவது குரோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சதவீதத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கும். பெரியவா இதை பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் பெரியவா இதை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். அதனால் என்னை விட அதிகமான நம்பிக்கையோடு படிங்க. நான்லாம் ஒரு நம்பிக்கையை வச்சுருக்கிறேன் அப்படின்னா அதை விட பல மடங்கு அதிகமான நம்பிக்கையோடு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா, எனக்கு நடக்கிறதுக்கு ஒரு நாள் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், உடனே நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர்.